السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الله أعلم حيث يجعل الرسالة. وقال أيضا الله يصطفي من الملائكة رسلا فمن الناس. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: أنا خاتم النبيين لا نبي بعدي. وقال أيضا رسول الله صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى يبعث دجالون وكذابون، دجالون كذابون قريب ثلاثين، أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஹிஜ்ரி 1447 புதிய வருட பிறப்பின் முஹர்ரம் மாதத்துடைய கடைசி ஜும்ஆ இது. அடுத்து சஃபருல் முலஃபர் வெற்றியின் மாதம் அடுத்த ஜும்ஆ, அதாவது இன்று மக்ரிப் பின்னால் திரை பார்க்கப்பட்டு அடுத்த முதல் வாரம் சஃபர் என்கிற இஸ்லாமிய மாதங்களின் இரண்டாவது மாதம். வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழிந்தவர்களாகும். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாகும். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்ந்திருக்க சொன்னார்களோ, அது அத்துணையும் விட்டு அறவே விலகி இருக்கக்கூடியவர்களாகும். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை செலவுகள் சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினை, வாழும் காலமெல்லாம் வானம் பூமியினுடைய ஆபத்துக்கள், திடீர் திடீர் ஏற்படக்கூடிய மரணங்கள், விபத்துக்களை விட்டு பாதுகாப்போம், படைப்பினங்களை விட்டு பாதுகாப்போம். முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நிஜத்திலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்களுடைய ரௌலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பினையும், மேலும் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன துவாக்கள் கைது பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துஆ செய்தார்களோ, அது அத்துணை நலவுகளையும் வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் ஒட்டுமொத்த உலகத்தார்களுக்கும் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஒரு சத்திய சன்மார்க்கம் இஸ்லாம் என்கிற மார்க்கத்தில் இறுதி வரைக்கும் பயணிக்கக்கூடிய, மக்களுக்கு அனைத்து விதமான நற்போதனைகளையும் போதிக்கக்கூடிய சிறப்பிற்குரிய ஒரு அமைதியான பரக்கத்தான பரிபூர்ணமான மார்க்கத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கிறார். கோடான கோடி நன்மைகளை அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அப்பேற்பட்ட சிறப்பிற்குரிய மார்க்கத்தில் நாம் இருக்கிறோம், சத்தியத்திலே இருக்கிறோம். எது உண்மை, எது அசத்தியம், எது சுன்னத்து வல் ஜமாஅத் என்பது குறித்தெல்லாம் நமக்கு விளங்குகிற அதே சமயத்தில் இந்த உலகத்தில் யாரு நபிமார்கள், யாரு சஹாபாக்கள், யாரு இறை நேசர்கள், இப்படி இந்த கேட்டகிரியில நம்ம தெரிய வேண்டியது அவசியமா இருக்கு. யார் யாரு எப்படிப்பட்டவங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னா, சமீப காலங்களாக நான் தான் நபி நிறைய பேர் வரோம். அல்லாஹ் அக்பர், காப்பாற்றணும், அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். நிறைய பேர் சமீப காலமாக இந்த ஒரு மாத காலத்தில் நான் தான் மஹ்தி, இறுதி காலகட்டத்திலே மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் என்பதாக ஒருவர் வருவார், ஹதீஸ்களிலே இருக்கிறது, நான் தான் மஹ்தி என்று சில பேர் இன்னைக்கு வாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்ம அடையாளம் காணப்பட வேண்டும். எது உண்மை, எது அசத்தியம், தெளிவான ஒரு கொள்கையிலே நம்ம இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஜும்மா சிந்தனை நமக்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிமார்களை அடையாளப்படுத்துகிற பொழுது குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகத்தி ருசுலன் ஃபமினன் நாஸ். மக்களில் சிலரை, மலக்குமார்களை சிலரை நபிமார்களாக நான் தேர்வு செய்தேன், நான் தேர்ந்தெடுத்து அனுப்பினேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இங்கே யார் யாரெல்லாம் நபியாக இருக்க வேண்டும், யார் யாரெல்லாம் மலாயிக்கத்துமார்களாக, சஹாபாக்களாக, வலிமார்களாக இருக்க வேண்டும் முடிவு செய்பவன், தேர்வு செய்பவன் அல்லாஹுவாக இருக்கிறார். சமீப காலங்களாக சில போலிகள் வந்துவிட்டார்கள். எனவே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம இன்னைக்கு எப்படின்னா நெருப்புல நடக்கிற மாதிரி, கத்தி முனை கூர்மையில நடக்கிற மாதிரி இன்னைக்கு சூழ்நிலை எல்லாம் அமைந்து விட்டது. நிறைய பேரை இன்னைக்கு வழி தவற செய்கிறார்கள். நிறைய பேரை சுன்னத்துவல் ஜமாத்திலிருந்து அல்லது சத்திய சன்மார்க்கமான இஸ்லாத்திலிருந்து கொள்கை கோட்பாடுகள் ரீதியாக பிரித்து இன்னைக்கு நிறைய வழி தவற செய்கிறார்கள். ஆணித்தரமாக சுன்னத்துல் ஜமாத் கொள்கையா, சுன்னத்துல் ஜமாத் கொள்கையிலே இன்னைக்கு போலிகள் அதிகமாயிட்டாங்க. அல்லாஹ் காப்பாற்றுறோம். இதெல்லாம் உங்களுக்கு விரிவாக நான் இப்போ சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஷரியத்தில் சன்மார்க்கத்தில் அல்லாஹ் ரசூல் சொன்னதில் யார் எப்படி நம்ம இவங்களை கண்டுபிடிக்கிறது, அவர்களுக்கு சில தன்மைகள், சில விஷயங்களை அல்லாஹ் தேர்வு செய்கிறான். இவங்க நபியா இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ் முடிவு செய்கிறான். இதில் மனிதர்களுக்கு எந்த இஷ்டமோ இல்லை, நம்ம முடிவு செய்வது அல்ல. எனவே தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நன்கு ஆய்வு செய்ய வேண்டும், யோசிக்க வேண்டும். மலக்குமார்களில் இருந்தும் மனிதர்களில் இருந்தும் நபியாக ருசுலன், நான் தூதுவர்களை நான் தேர்வு செய்கிறேன் என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான். இன்னொரு இடத்துல குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹு அஅலமு, அல்லாஹு மிக அறிந்தவன், யஜ்அலு ஹத்தா ஹைசு யஜ்அலு ரிசாலத்தா, யாருக்கு நுபுவத்தை தூதுத்துவத்தை கொடுக்க வேண்டும், யாரை ரசூலாக நபியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் அறிந்தவன், மிக அறிந்தவன் அல்லாஹுவாக இருக்கிறேன் என்பதாக குர்ஆனை சொல்லி காட்டுகிற பொழுது, இன்னைக்கு நான் நபி என்று சில பேர் வருகிறார்களே, இவர்களை என்னவென்று சொல்வது? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். சமீப காலமாக நிறைய பேர் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு வாயில இருந்து வந்துருச்சு. ஆனா காத்தமுன் நபியின், நான் தான் இறுதி நபி, பின்னாடி என் முதுகுல காத்தமுன் நுபுவா என்கிற முத்திரை இருக்கிறது பாருங்க. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா நபிய பாதி, எனக்கு பின்னாடி நபி யாரும் கிடையாது சொல்லிவிட்டு போனார்கள் முத்து முகமது ரசூலுல்லாஹ். இன்னைக்கு நிறைய பேர் நபி ஆயிட்டாங்க. அல்லாஹ் காப்பாற்றும். இன்னைக்கு நிறைய பேர் மார்க்கத்தை வழி தவற செய்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சு. இது ஒரு வியாபாரம், இது பிஸ்னஸ். நான் அரசியல்ல இருக்கேன், நான் பெரிய பதவியில இருக்கேன், நான் தலைமையில இருக்கேன் அப்படிலாம் சொல்றதை விட நான் நபின்னு சொன்னா நிறைய பேர் என்னை பார்ப்பாங்க.
நிறைய அவருக்கு தனியாக ஒரு 50-60 பேர் இருப்பாங்க. அவர் செய்கிற விஷயங்கள், அவர்கள் செய்கிற பிரச்சாரங்கள், அவருக்கு சில கூட்டங்கள் எல்லாம் இருக்கும். அவர்கள் அறியாதவர்கள், தெரியாதவர்கள், தங்கள் அறிவை அடகு வைத்தவர்கள். எனவே வழி தவறி போகிறார்கள். இதை நாம் தோல் உரித்து காட்ட வேண்டும். நீங்க நிறைய விளங்க மாட்டேன், மக்களுக்கு நிறைய தெரிய மாட்டேங்குது. அசால்ட்டாக இன்னைக்கு இப்படிதான் இருக்கும்ல, இவர் சொல்றதும் கரெக்டு தான் இல்லை அப்படின்னு வழி தவறி விடுகிறார்கள். உலமாக்களை, மார்க்க அறிஞர்களிடம் சட்டத்தை, ஷரியத்தை நீங்கள் படிக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலுடைய கல்வியை நாங்கள் கற்று தெரிந்து அதிலே நாங்கள் ரொம்ப அனுபவப்பட்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு யார் யாரெல்லாம் எப்படி இருக்கிறார்கள், விலை பேசுகிறார்கள், மார்க்கத்தை பிஸ்னஸாக பயன்படுத்துகிறார்கள். அல்லாஹ் காப்பார்கள். இன்னைக்கு போலிகள் ஆன்மீகத்தில் மட்டுமில்லை, ஷரியத்தில் மார்க்கத்தில் மட்டுமல்ல, நம்ம சாப்பிட்ற உணவு வழக்கங்களிலிருந்து, பழக்க வழக்கங்களிலிருந்து, பொருட்களிலிருந்து, நுகர்வோரிலிருந்து எல்லாமே இன்னைக்கு போலி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்ற அரிசி அது ஒரிஜினலாக நம்ம சொல்ல முடியாது, அதை பாலிஷ் பண்ணுறாங்க, நிறைய கலப்படங்கள் இருக்குது, கெமிக்கல் இருக்குது. நம்ம சாப்பிட்ற காய்கறி ஹைபிரிட், நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள், ஃப்ரூட்ஸு எல்லாமே ஒரிஜினல் அல்ல, நன்கு விளங்க வேண்டும். எல்லாத்துலேயும் இன்னைக்கு ஊசி போடுறாங்க, நிறைய கெமிக்கல் எல்லாம் கலக்கப்படுது. செயற்கை உரம் போட போட்டு விவசாயம் செய்யப்படுது. ஒரிஜினலாக இன்னைக்கு எங்கேயும் இல்லை. ஒரிஜினலுடைய ரேட்டே வேற, அதனுடைய பவர், அதனுடைய சக்தி, அதனுடைய ஆரோக்கியமே வேற. இன்னைக்கு எல்லாம் பிஸ்னஸ் அடிப்படையில் எல்லாத்துலேயும் நம்ம வாங்கக்கூடிய பொருட்களிலிருந்து நம் பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய மிஷினரிகள் வரைக்கும் எல்லாமே இன்னைக்கு கலப்படம், போலி எல்லாமே இருக்கு. அதில் தான் இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தல்ல. அதில் நம்ம மேனுஃபேக்சரிங் டேட் பார்க்குறோம், அப்படியே எக்ஸ்பீரி டேட் பார்க்குறோம், அதில் நம்ம உஷாராக தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இங்கே ஷரியத்தில் மார்க்கத்தில் போலிகள் வந்துவிட்டார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு பயமாக இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. எனவே நாம் தெளிவு பெற வேண்டும். உஷாராக ஜாக்கிரதையாக இருப்பது நம்ம மீது கடமை. இல்லைன்னா வழி தவறிடுவோம், இல்லைன்னா கண்டிப்பா நம்பி விடுவோம், வழி தவறி விடுவோம். நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எனவே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சில பேர் என்னன்னா கடவுள்கள் என்பதால் நிறைய பேர் வந்தாங்க. நான் தான் கடவுள், எனக்கு சில பவர் இருக்கு, சில சக்தி இருக்கு, நான் கடவுளின் அவதாரம். கேரளாவில் சில பேர் அப்படிலாம் வந்தாங்க. சில பேர் இன்னைக்கும் நாங்கள் தான் கடவுள்களாக இருக்கிறோம் என்பதாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு என்பவன், இறைவன் என்பவன், அவன் யாரிடமும் தேவையற்றவன். அவனுக்கு மனைவி மக்களோ பிள்ளைகளோ எதுவும் கிடையாது, வீடு வசதிகளோ எதுவும் கிடையாது. அவன்தான் இறைவனாக இருக்க முடியும். அவன்தான் இறைவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னைக்கு மனைவி மக்கள் இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, சொத்து சுகம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இவர் மற்றவங்கள்ட்ட தேவையாகிறாரு, கேட்கிறாரு, இவர் கடவுள் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். நிறைய பேர் இன்னைக்கு அப்படியும் வராங்க.
குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானா இல்லையா, மிகப்பெரிய கடவுளாக நான் இருக்கிறேன் ஃபிரௌன் சொன்னான். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கிட்டானா இல்லையா? ஃபிரௌன் சொன்னானா இல்லையா? ஆனா ரப்புக்குமுல் ஆலா, மிகப்பெரிய கடவுள் நான் என்று பெருமை அடித்துக் கொண்டு சர்வ அதிகாரம் புரிந்தான். கடலிலே போட்டு மூழ்கடித்து அந்த கடல் கூட அவன் உடலை உள்ளே வைக்காம தூக்கி வெளியே எறிஞ்சிச்சா இல்லையா? கடவுளுக்கு மரணம் கிடையாது, மனிதர்களுக்கு மரணம் நிச்சயம். எனவே எவன்லாம் கடவுள் என்று சொல்றானோ அவனா இன்னைக்கு மரணமாய் போவதை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய அறிவுக்கு எட்டாத, நம்முடைய சிந்தனைக்கு புலப்படாத, குடும்பங்கள் இல்லாத, குழந்தைகள் இல்லாத, வீடு வசதிகள் இல்லாத ஒரு அபார ஆற்றல் உடையவன் தான் இறைவனாக இருக்க முடியும். அவன் ஒருவன் தான் ரப்பு தஆலா, அல்லாஹுவாக இருக்கிறேன் என்பதாக திருமறையில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். நம்ரூத் என்பவன், நான் அதை கொண்டு வருவேன், நான் சூரியனை மேற்குல உதிக்க வைப்பேன், நான் உயிர்ப்பிப்பேன், நான் கொடுப்பேன், வாங்குவேன், எனக்கு எல்லா பவரும் இருக்கும் மாறு தட்டினான். கடைசியில் அவனை ஒரு கொசுவோ ஈயோ காதுல போய் அல்ல அழிச்சானா இல்லையா? சில பேர் கடவுள்களாக இன்னைக்கு அவதாரம் எடுக்கிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இறைவன் குல் ஹூ அல்லாஹு அஹது, அது அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். ரொம்ப தெளிவு பெறக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். தெளிவாக இருக்கணும். ரொம்ப இன்னைக்கு சமுதாயத்தில் நிறைய குழப்பங்கள், நிறைய போலிகள், ஏமாறுபவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். இன்னைக்கு அசால்ட்டாக ரொம்ப நுணுக்கமாக பயன்படுத்தி, வியாபாரமாக பயன்படுத்தி மக்களை அழகாக வழிகெடுத்து விடுகிறார்கள். சுன்னத் வல் ஜமாஅத் அகீதாவிலே கொள்கையில் இருக்கிறவர்கள் உறுதியாக இருக்க வேண்டும். எந்த காலத்திலும் யார் எது சொன்னாலும் நம்பிவிடக்கூடாது. யோசிச்சு பார்க்கணும், ஆய்வு செய்யணும், அல்லது மார்க்க அறிஞர்கள் கேட்டு தெரிய பெறணும். அடுத்த நபிமார்கள்ல பாருங்க, அதனால பெருமானா சல்லாசமாக தான் இறுதி நபின்னு சொல்லிட்டாங்க. சல்லாசம் இப்படி ஒரு ஹதீஸ சொன்னாங்க, லா தகூமு சாஅத்து, கியாமத்தால் என்பது வராது. எப்ப வராதுன்னா, ஹத்தா இபஅத்து தஜ்ஜாலூன கஸ்ஸாபூன, 30க்கும் மேற்பட்டவர்கள், 30 நம்பர் சொல்றாங்க சல்லாசம். 30 பேர் நான் தான் நபின்னு வருவாங்க. கியாமத் நாள் வர வரைக்கும் 30 பேர் மனிதர்கள்ல நான் தான் நபி, நான் தான் நபி, நான் தான் நபின்னு சில பேர் வந்துகிட்டே இருப்பாங்களாம். 30 பேர் எப்போ முடியுதோ அப்ப கியாமத் நாள் வந்துடும். லா தகூமு சாஅத்து, கியாமத் நாள் ஒருபோதும் வராது. ஹத்தா இப்அசு தஜ்ஜாலூன கஸ்ஸாபூன கரீபுன் சலாசி, 30க்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய தஜ்ஜாலாக இருக்கட்டும் அல்லது பொய் பேசக்கூடியதாக நான் தான் நபி என்று சொல்ல 30 பேர்கிட்ட வருவாங்களாம். நீங்க நிறைய பேர் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மஹதி மஹதின்னு சொல்லி 100 பேர்கிட்ட வந்துட்டான்.
மஹ்தி பட்டம் வாங்குற நாங்களே மஹ்தின்னு சொல்றது இல்லை, அல்லாஹ் காப்பாற்றணும். அதற்கு சில அடையாளங்கள், சில விஷயங்களை ஹதீஸ்ல அண்ணலம் பெருமானார் சொல்லி காட்டுறாங்க. எங்களுக்கு மஹ்தி தான் பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஓதுன மதரசா, எங்க மதரசா பேர் மஹதியாக இருக்கிறது. இன்னைக்கு மஹதின்னு சொல்லி எனக்கு கனவுல வந்துச்சு, எனக்கு கனவுல தோணுச்சு, எனவே பிற்காலத்தில் நான் மஹதியாக ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர் சொல்லி காட்டுகிறார். எனவே ஜமாஅத்துல் உலமா சபை அது முன்னே எடுத்து அவரிடம் உட்கார்ந்து பேசி, யாரு சொன்னாரோ அவரிடம் உட்கார்ந்து பேசி, கடைசியில நான் அப்படி சொல்லலை, நான் சொன்னது தவறுதான் என்று ஒத்துக்கொண்டு அறிக்கையிட்டிருக்கிறார்கள். தெளிவு பெறணும். கடைசி குழப்ப காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அழகாக நம்மளை வழிகெடுத்து விடுவார்கள். நான் யாரையும் அவ்வளவு சீக்கிரமாக நான் நம்பிவிடக்கூடாது. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க வாழுகிற காலத்திலேயே நிறைய பேர் நான் தான் நபின்னு வந்தான். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. ஸல்லல்லாஹு நபியாக இருக்கிறார்கள், 40 வயது நுபுவத்து பெற்றிருக்கிறாங்க. மக்களை அல்லாஹ்வுடைய வஹி குர்ஆன் இறங்குகிறது, சீர்திருத்தம் செய்கிறார்கள், சஹாபாக்களை வார்த்தெடுக்கிறார்கள், சத்தியத்தை போதிக்கிறார்கள். அப்பேற்பட்ட நபியுடைய காலத்திலே முசைலமத்துல் கத்தாப் என்பவன் நான் தான் நபின்னு வந்தான். அல்லாஹ் காப்பாற்றும். எவ்வளவு பெரிய அந்த போராட்டம் பாருங்க. ஏன் ரொம்ப தாழ்ந்த குறைஷி குலத்தில இருந்தே ஒரு நபி வரும்போது நம்முடைய உயர்ந்த குலம் அவன் இனவாதத்தை தூண்டிவிட்டு, மக்களுக்கிடையே இனவாதத்தை கலவரத்தை தூண்டிவிட்டு, ஏன் நம்முடைய கோத்திரத்தில் இருந்தெல்லாம் நபி வரக்கூடாதா அப்படின்னு சொன்னாங்க. மதுவை ஹலால் ஆக்கியவன், விபச்சாரத்தை ஹலால் ஆக்கியவன், இப்படியெல்லாம் ஒருவன் இருக்கக்கூடியவன், நான் நபி என்று வாதாடியவன், நிகழ்பட செய்தவன். ஒரு காலகட்டத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்துல ஒரு சஹாபி அவனை குத்தி கிழிச்சாங்க, அவனை கொன்று குவிச்சாங்க, ஒண்ணுமே இல்லாம போனான். இந்த மாதிரி நிறைய பேர். அதற்கு பின்னால் அனஸ் என்பவன் ஒரு மனிதர், அவர் நபி என்று சொல்லி கொண்டிருந்தார். இதெல்லாம் சல்லாச காலத்திலேயே நடக்குது. இந்த மாதிரி சில விஷயங்கள். இன்னைக்கும் சில பேர் இந்த பஞ்சாப்ல காதியானி மிர்சா குலாம் என்பவன் நபின்னு சொன்னான். இன்னைக்கு அவர் அட்ரஸே இல்லை. அட்ரஸ் இல்லாதவர்கள், முகவரி இல்லாதவர்கள்லாம் இன்னைக்கு நபி என்று வாதாடினாங்க. நிறைய பேர் சமீப காலத்தில் போலிகள், போலி ஜாக்கிரதைகள் நிறைய நம்ம உஷாராக இருக்கணும். அழகாக வழி தவறு செய்து விடுவார்கள், அழகாக மார்க்கத்தை விட்டு பிஸ்னஸ் ஆக்கி விடுவார்கள். எனவே சொல்ல வருகிற விஷயம், நபீனா யாரு, சஹாபீனா யாரு, இறை நேசர்கள்னா யாரு, அவங்களுக்கு என்னென்ன தகுதி இருக்கும் அல்லாஹ் கொடுத்திருப்பான். அல்லாஹ் உண்மை தகுதி இருக்கும், பொய் பேச மாட்டாங்க, நீதத்தை போதிப்பாங்க, இபாதத்துல கரெக்டா இருப்பாங்க. இப்படி சில விஷயங்கள் அல்லாஹ் ஹதீஸ்ல அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதுவும் தேர்வு செய்வதே அல்லாஹுவாக தான் இருக்கிறான். அங்கதான் விளங்கணும். தேர்வு செய்வது நான் தான் அவரை நபியாக தேர்ந்தெடுத்தேன் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் அல்லாஹ் ஒரு நபியை அனுப்பினான், ஒரு இறை தூதரை அனுப்பினான். அவர் அந்த ஏகத்துவத்தை எத்தி வைப்பது மட்டுமல்லாமல் நான் ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக கூறினார்கள். சத்திய சன்மார்க்கத்தை எடுத்து உரைத்தார்கள். மக்களை இருளில் இருந்து வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வந்தார்கள். சத்தியத்தை நிலைநாட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அடுத்து சஹாபாக்கள்ல இன்னைக்கு சஹாபின்னு சில பேர் சுத்திக்கிட்டு இருக்கான், அல்லாஹ் காப்பாற்றணும். சஹாபாக்கள்ல உயர்ந்த அந்தஸ்தை உடையவர்கள் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அவங்களுக்கு பின்னாடி சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு, சையதுனா உமர் ரலியல்லாஹு. இன்னைக்கு இவர்களை தரைக்குறைவாக பேசுகிறார்கள். தரைக்குறைவாக சஹாபத்து குல்லுஹும் அதூலுன், ஒவ்வொரு சஹாபிகளும் நீதமானவர்கள். ஸல்லல்லாஹு வஃபாத்தாக இருக்கிறாங்க, ரூஹு பிரிய போது அப்ப போய் ஒரு மனிதர் பார்த்து நாயகத்தை கரம் பிடித்து அவர் சஹாபி, இறுதியில போய் ஒருத்தர் பார்த்து கூட சஹாபி ஆனாலும் அவரும் சஹாபி தான். இங்கே யாரையும் விமர்சிப்பதோ அவர்களை குறித்து தடித்த வார்த்தைகளால் சொல்லுவதோ அல்லது நான் தான் சஹாபி என்று வருவதோ இது அத்துணையும் பொய் போலி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த ஷைஹின் என்று சொல்லப்படக்கூடிய சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் வசைப்பாடுகிறார்கள். ஒரு சஹாபியை கூட திட்டவோ பேசவோ அவர்களை குறித்து நற்செய்திகளை நற்போதனைகளை இஸ்லாத்திற்காக அவர்கள் செய்த தியாகங்களை எடுத்து சொல்லலாம். அவர்களை நாம் ரோல் மாடலாக சில விஷயங்களை எடுத்து நாம் பின்பற்றலாம். அதற்கு தகுதியானவர்கள் நாம். அதற்கு ஆப்போசிட்டாக எதிரியாக வசைப்பாடுவதோ திட்டுவதோ இவர்கள் அப்படி பிறந்தவர்கள் என்று ரொம்ப தடித்த சொற்களால் பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லுபவர்கள் எல்லாம் இன்றைக்கு இல்லாமல் போனார்கள். யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ பெரும் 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 நோய்க்கு பாதிப்பானதை நாம் பார்க்கிறோம். பெரும் பெரும் நோய்க்கு ஆளாகப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒவ்வொரு சஹாபியும் சிறந்தவர்கள். இன்னைக்கு முஆவியா ரலியல்லாஹு அவர்களை கண்டமணிக்கு திட்டுறாங்க, அல்லாஹ் காப்பாற்றணும். முஆவியா ரலியல்லாஹுடைய அரசியல் பக்கத்தில் அவருடைய அரசியல் வாழ்க்கையில் சில குறைபாடுகள் இருந்தாலும் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு கூடவே இருந்தவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள். காத்திபுல் வஹி, வஹியை எழுதுவார்கள். எப்படிங்க இருக்கு? வஹியை எழுதக்கூடியவர்கள். அலி ரலியல்லாஹு வஃபாத் ஆகிற பொழுது கதறி கதறி அழுதாங்க.
முஆவியா ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு வஃபாத்துக்கு பின்னால சுமார் 30 வருஷம் ஆட்சியில இருந்தவங்க முஆவியா ரலியல்லாஹு. அதனால பெருமானாருக்கு கூடவே இருந்து வஹியை எழுதினவங்க, ரொம்ப பேர் போன சஹாபி. இன்னைக்கு அவருடைய அரசியல் பக்கங்கள்ல சில விஷயங்களை குறைபாடு கண்டுபிடித்து முஆவியா அவர் தவறு செய்யக்கூடியவர். இன்னைக்கு வாய் கூசாம பேசுகிறாங்க, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். வாய் கூசாம இன்னைக்கு பேசுகிறார்கள், தடித்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு அவர்களை நீ குறை சொல்வதாக வைத்துக் கொண்டாலும் உலகத்திற்கே அதிபதியான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல ரெண்டு பேருமே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒருவேளை அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், நம்மை மன்னிக்க வேண்டும். அப்படி தவறு செய்தவர்களாக இருந்தால் எப்படி நாயகத்திற்கு பக்கத்தில் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருப்பார்கள்? ஒரு சாதாரண லாஜிக்கான விஷயம் யோசிச்சு பார்த்தாலும் இங்கு எதுவுமே பொருந்த மாட்டேங்குது. உயர்ந்தவர்கள் ரதியல்லாஹு ரது அன், அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்கிறான். நான் அவர்களை பொருந்தி கொண்டேன், அவர்கள் என்னை பொருந்தி கொண்டார்கள், அவர்கள் நாடியதை அவர்கள் செய்து கொள்ளட்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல ஆங்காங்கே சொல்லி காட்டுகிறான்னு சொன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கான்னு சொன்னா, உலகத்திலே இதை விட மிக சிறந்தது உயர்ந்தது வேறு எதுவுமே இருக்க முடியாது. அங்க நாயகத்திற்கு சலாம் சொல்லக்கூடிய அத்துணை நபர்களும் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரசூலல்லாஹ், லட்சக்கணக்கான மக்கள் மதீனாவுக்கு போய் நாயகத்திற்கு சலாம் சொல்லிவிட்டு யா அபூபக்கர் அஸ்ஸலாமு அலைக்கும், யா உமர் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிவிட்டு தான் வருகிறார். சொல்லத்தான் செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட மகான்களை, சிறப்பிற்குரியவர்களை, சஹாபாக்களை நீ எந்த விதத்தில் குறை கூறுகிறாய், எப்படி அவர்களை வசை பாடுகிறாய் என்பதை தெரியவில்லை. எனவே கொள்கை கோட்பாடுகளை நம்ம ரொம்ப தெளிவாக புரிய வேண்டும். அந்த அவசியத்திலே கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். சஹாபின்றான், நபின்றான், இதுக்கு முன்னாடி வந்த நபியெல்லாம் திட்டுறான், சஹாபியெல்லாம் திட்டுறான், மக்களை சரியான பாதையை விட்டு வழி தவற செய்கிறான். இப்ப சமீப மஹதி மஹதின்னு சொல்லி சில பேர் வந்துகிட்டு இருக்காங்க. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். தெளிவான மார்க்கத்திலே, பரிபூர்ணமான மார்க்கத்திலே, ஹலால் ஹராம் தெளிவாக்கப்பட்ட மார்க்கத்திலே, நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய மார்க்கத்திலே, சத்திய மார்க்கத்திலே, ஹக்கை நிலைநாட்டக்கூடிய மார்க்கத்திலே நாம் இருக்கிறோம். எனவே நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை தான் மீண்டும் மீண்டும் நாம் சொல்லி காட்டுகிறோம். அதே போன்று இறுதி காலகட்டத்தில் அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. அவர்களுக்கு சில தன்மைகள் இருக்கும். எப்படின்னா ஹதீஸ்ல வருது, அவர்களை கண்டவுடன் இன்னைக்கு நிறைய பேர் 100 பேர்கிட்ட நான் தான் மஹதி மஹதின்னு சொல்றான். நான் கனவு கண்டேன், எனக்கு அந்த அடையாளம் இருக்கு, எனக்கு இப்படி இருக்கு, நான் பிற்காலத்துல மஹதியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றவங்க நல்லா யோசிக்கணும். அதனால பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறுதி காலகட்டத்தில் வருவாங்க.
வந்தாங்க, அவங்கள மக்களை பார்த்தார்கள். அதற்கு பின்னாடி ஒரு 30-40 வருஷம் ஆட்சி செய்வாங்க, ஈமான் கொள்வாங்க. நிறைய விஷயங்கள் பேசப்படுது. ஈ மொக்கிற மாதிரி மொப்பாங்களாம் மக்கள். உண்மையான மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தால் ஈ மொய்ப்பதை போன்று மொய்ப்பார்கள். இன்னைக்கு நான் தான் மஹ்தி என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களுக்கு பக்கத்தில் ஒரு 60-70 பேரை வைத்துக் கொண்டு, 60-70 பேர் அறியாதவர்கள் புரியாதவர்கள் வைத்துக் கொண்டு மஹ்தி என்று மார்த்தட்டி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாம் தெளிவாக இன்னைக்கு ஜமாத் உலமா சபை இதை முன்னெடுத்து சரியான வழிகாட்டுதலை தந்திருக்கிறார்கள். அவரும் வழிகெடக்கூடியவர், மக்களை வழிகெடுக்கக்கூடியவர். இப்படியெல்லாம் சில விஷயங்கள் சொல்லப்பட்டு மக்களை சரியான பாதையில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமையிலே ஒரு முன் ஏற்பாடில் நாம் இருக்கிறோம். எனவே காலங்கள் செல்ல செல்ல ஈரான்ல பார்க்கணும், ஒரு யூதன் ஒரு ஆலிமாக மாறி இமாமாக மாறி 15 வருஷம் இமாமத் செய்திருக்கிறாரு. மக்களுக்கு மத்தியில பயான் பேசியிருக்கிறாரு, குத்துபா ஏறி ஓதி இருக்கிறார். பேர் ஞாபகம் வரமாட்டேன். கடைசியில பார்த்தா அவன் ஒரு யூதன். அழகா தோல் உரிச்சு காமிச்சாங்களா இல்லையா? இவன் ஒரு தவறானவன், இவன் நம்ம மார்க்கத்திலே இல்லாதவன். எப்படி ஒரு ஆலிமாக மாறி மக்களுக்கு மத்தியிலே பிரசங்கம் செய்து தொழு வைத்து இபாதத் செய்து குத்துபா ஓதி 15 வருஷம் பார்த்தீங்களா? எப்படி நம்ம வழி தவறுகிறோம் தெரிகிறதா? சத்தியத்தை நாம் தேட வேண்டும், சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் போலிகளாக வந்துவிட்டார்கள். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நேரான பாதையில் நாம் செல்ல வேண்டும். எது உண்மை, எது சத்தியம், எது பொய், எது அசத்தியம் என்பதால் நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய போலிகள் வந்துவிட்டார்கள். மக்களை இந்த மார்க்கத்தை, இந்த தீனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சரியான முறையில் அவர்களிடத்தில் எடுத்து இயம்புவதற்கு தௌஃபீக் செய்வானாக. யார் யாரெல்லாம் போலிகளாக வருகிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து, நேரான பாதையை காட்டுவானாக. குறிப்பாக சுன்னத்துவல் ஜமாத்திலும் சில போலி சுன்னத்துல் ஜமாத் வாதிகள் இருக்கிறாங்க. அவங்க என்னன்னா ஷியாவுடைய கொள்கையில இருப்பாங்க, சுன்னத்துல் ஜமாத்துடைய சாயத்தை பூசிக்கொள்வார்கள். அப்படின்னா அலி ரலியல்லாஹு அவர்களை தூக்கி பிடித்து பேசுவார்கள். சையதுனா அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அவர்களை ஆக தாழ்ந்த வார்த்தைகளால் தரம் தாழ்த்தி பேசுவார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த விஷயத்தெல்லாம் மனதில் நாம் உணர்ந்து தெளிவான மார்க்கத்தை, சத்திய இஸ்லாத்தை மனதில் நிறுத்தி மக்களுக்கு நேரான பாதையை காட்டுவோமாக. அல்லாஹ் சுன்னத் வல் ஜமாத் கொள்கையிலே உறுதியாக நாம் செயல்படக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. அவ்வப்போது பிசினஸுக்காக, வியாபாரத்திற்காக யார் யாரெல்லாம் தங்களை நபி என்றோ, தங்களை மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் என்றோ, தாங்கள் தான் சஹாபா என்றோ, அல்லது சஹாபாக்களை தரம் தாழ்த்து பேசுபவர்களாக இருப்பவர்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு இதாயத்தை தருவானாக, நேரான வழியை காட்டுவானாக, இல்லது அழித்தொழிப்பானாக. நிறைய பேர் இல்லாம போயிட்டான்.
யார் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் வரானோ அவெல்லாம் காலப்போக்கம் இல்லை. எப்படி அவருடைய மரணங்கள்லாம் ரொம்ப மோசமானதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆங்காங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். 30க்கும் மேற்பட்டவர்கள் வருவார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்தருவானாக. எதை கேட்டோமோ வரும் நாட்களை அதை புரிந்து அதை தெளிவாகி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே.